சென்னையிலங்க குளத்தூர் தான் வந்துருங்க அது இதை வந்து அந்த லேண்டோட லொக்கேஷன் டேரெக்டாக வந்து லேண்ட் வந்து லைவாக காட்டுறதாக வந்துருக்காங்க இந்த லேண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்குதுங்க ஃபுல்லாக சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க ஸோ பார்த்திங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்குதுங்க இது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டுரைக்கு எழுபத்தொரு அடியில் வந்து அமைச்சிருக்காங்க ஸோ அது ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க ஸோ இந்த ஏரியாவில் வந்து ஃபுல்லி ரெசிடென்ட் ஏரியா கூட இடம் நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருந்தீங்க ஐடியா இருக்கிறீங்க அப்படின்னா தாரமாக கால் பண்ணி கேளுங்கள் இந்த இடத்தோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தாங்க இந்த இடத்த சுத்தமாக க்ளீன் பண்ணி உங்களுக்கு பக்கமாக கொடுத்துருவாங்க இந்த இடம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற போட்டோ இப்போ உங்களுக்கு லைவாக காட்டுறோம் அந்த போட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடம் வந்து எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க ஸோ இந்த லொக்கேஷனில் குளத்தூர் ஏரியாவில் இப்படி சுற்றி வீடுகளுக்கு கூடிய ஒரு ஏரியாவில் அமைச்சுக்கூடிய ஒரு அருமையான தான் இந்த ப்ராஜெக்ட் வந்துருக்கிறாங்க ஹாய் மக்களே வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா சென்னைக்கு தான் வந்துருக்கேன் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இடமா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அருமையான லொக்கேஷன் நீங்கள் வந்துருக்கோம் இந்த லொக்கேஷன் எங்கே அமைச்சு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பீங்க நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா சரவுண்டிங் வந்து ஏற்பட்டு வீடு எடுக்குங்க இப்படி சரௌண்டிங் அதிகமான ஒரு இடத்துல நம்ம கூட்டு வந்திருக்கோம் இது எங்கே அமைச்சிருப்பீங்கன்னா சென்னையில் குளத்துருங்க குளத்தூரில் பார்த்தீங்கன்னா புத்தாகரம் அப்படிங்கிற ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான ஒரு ஏரியாவுக்கு நம்ம வந்துருக்கோம் புத்தாகாரிலேருந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அழகாக பார்த்தீங்கன்னா லட்சுமி நகர் மூணாவது வீதியில் இந்த இடம் அமைச்சிருக்குங்க ஒரு கிழக்கு பார்த்த சைடுங்க நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க ஸோ அழகாக பார்த்தீங்கன்னா எப்படி வீடு இருக்கிற இடத்துல ஒரு சென்ட்ரான ஒரு பிளேஸ் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஒரு வீடுல நம்ம வந்துருக்கோம் ஈஸ்ட் பேசிங் சைட் வந்து

பின்னாடி காமன் ஷோர் தெரியுது அது வரைக்கும் இருக்குங்க அந்த பின்னாடி காமன் ஷோர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடி ரோடு போகுதுங்க ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான ஒரு ஏரியாதான் இப்படி சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஏரியா தான் வந்துருக்கிறோம் புத்தி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இருக்குதுங்க ஸ்கூல் எடுத்துனா பார்த்தீங்கன்னா வேளாமை ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் அமைச்சிருக்கு இந்த இடத்தோட லொக்கேஷன் எப்படி வருதுன்னா நான் மறுபடியும் சொல்லிடுறேங்க பார்த்தீங்கன்னா பாடி வருங்க பாடி ஃபிளைஓவரில் இருந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு அங்கே ஒரு பார்த்தீங்கன்னா சிக்னல் இருக்குங்க அங்கேருந்து அப்படியே இரநூறு அடி ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா நம்ம லொக்கேஷன் வந்து இந்த வீடியோ ஒரு கடையில் காமிச்சிருப்போம் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படியே வந்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்து நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா லெஃப்ட் ஒரு மூணாவது விதியில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைச்சிருக்கு இந்த இடத்துடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்பீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் அழகாக சுற்றி ஏப்பாடு வீடுகள் இருக்குது இந்த மாதிரி கிழக்கு பார்த்த சைட் வந்து இந்த ஏரியாவில வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்லலாம் ஸோ இந்த சரௌண்டிங்கில் இந்த குளத்தூர் ஏரியாவில் புத்தகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுடைய ரேட் வந்து ஆயிரத்து ஐநூறுவா வரைக்கும் போயிட்டு இருக்கு லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்து எதுக்காக கொடுக்கான்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து வேறு இடத்துல வீடு கட்டுறாங்க அதனால பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து கொடுக்குறாங்க அதனால இப்போ சரௌண்டிங்கில் வந்து ஆயிரத்து ஐநூறுபா போயிட்டு இருக்கிற ஸ்கொயர் ஃபீட் வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்து எண்ணூறுவாய்க்கு தராங்க ஸோ இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ஐயாயிரத்து எண்ணூறுவாக்கு தராங்க மாதிரி நான் சொல்லிடுறேங்க ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது ஐயாயிரத்து எண்ணூறுரூவா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் சொல்கிறாங்க டோட்டலாக ஒரு பிரைஸ் எவ்வளோ வரும் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க ஸோ தாராளமாக பார்த்தீங்கன்னா டிஸ்பேலே அவங்க நம்பர் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக டிஸ்பிளே கொடுத்து நம்பர் கானக்ட் பண்ணி கேளுங்க ஸோ இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் சொல்லிடுறேன் இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கேன் சென்னையில் குளத்தூரில் புத்தகரம் அப்படிங்கிற ரயில் பார்த்தீங்கன்னா லட்சுமி நகர் மூணாவது இதில் அமைஞ்சிருக்குது லட்சுமி நகர் மூணாவது வயதில் கிழக்கு பார்த்த சைடுங்க ஆயிரத்தி முன்னூற்றி பதிமூணு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைச்சிருக்கு இந்த டோட்டல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க இந்த இடத்து பார்த்தீங்கன்னா விநாயகபுரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு கிலோமீட்டர் வந்துடலாம் பாடி ஃபிளைஓவர் சிக்னல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர் வந்துடலாங்க இப்படி ஒரு போயிருந்தா சென்னையில் கிழக்கு பார்த்த ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் வந்து கண்டிப்பாக சூட்டபிளாக இருக்கும் ஸோ குளத்தூர் ரயில் பார்த்திங்கன்னா மெட்ரோ வர போதுங்க அந்த மெட்ரோல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு அதனால ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து க்ரோத் வந்து இன்னும் அதிகமாக போயிட்டு இருக்கும் ஸோ இந்த சரௌண்டிங்ல இந்த பிரேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இடம் கிடைக்க வந்து ரொம்ப ரொம்ப ரேர் தான் அதுவும் கிழக்கு பார்த்த சைட்டுங்க இந்த கிழக்கு பார்த்த சைட்டில் நீங்கள் வீடு எடுக்கக்கூடிய எல்லாம் உள்ள முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்பேஸ் விட்டு நீங்கள் வந்து பின்னாடி கூட வீடு கட்டிக்கலாம் பக்கத்தில் அதே மாதிரி வீடு கட்டியிருக்காங்க ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக கட்டிக்க முடியும் ஸோ இதுக்கு ஆப்போசிட்லையும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான வீடுகள் இருக்குது ஸோ சுற்றியுமே போது நல்ல வீடுகள் ரிசண்ட்ல ஏரியாவில் ஒரு அமைதியான ஒரு பிளேஸ் தான் நம்ம வந்துருக்காங்க இந்த கிழக்கு பார்த்த சைட்டில் நீங்களும் வீடு கட்டினா தாராளமாக கட்ட முடியும் அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து மெட்ரோ வரப்போது நீங்கள் பக்கத்தில் நம்ம லொக்கேஷன் பார்த்துருப்பீங்க மெட்ரோவில் வந்து டெவலப் இருக்காங்க மெட்ரோல வந்துச்சுன்னா இன்னும் வந்து ஃபியூச்சர்ல வந்து ஒரு க்ரோத் வந்து ரொம்ப அதிகமாக இருக்க போது அதனால இந்த ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய இந்த அளவுக்கு கிழக்கு பார்த்த இடம் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கோம் தாராளமாக கான் பண்ணி கேளுங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி சொல்லுங்கள் இந்த லேண்ட் ஓனர் பற்றினா வேறு இடத்துல வீடு கட்டினாலும் இந்த இடத்துக்கு கொடுக்குறாங்க உங்களுக்கு வேணும்னு சொன்னால் தரமகத்தை நம்பர் பண்ணி கேளுங்க சில மாரி சின்ன தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க முதல் நல்ல விஷயம் நன்றி வணக்கம்